Welcome to Ramaaprabha Elango channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் எந்தெந்த பொருள் எவ்வளோ எவ்வளோ சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த குழம்பு மிளகாத்தூள் சாம்பார், காரக்குழம்பு, கறிக்குழம்பு, பொரியல், வறுவல் இதுக்கெல்லாம் சேர்க்கலாம். நான் 1 கிலோ குண்டு மிளகா, 1 கிலோ தனியா, 100 கிராம் குழம்பு மஞ்சள் வாங்கியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு நாள் முழுக்க வெயிலில் காய வச்சு எடுத்துக்குங்க. அதுக்குள்ளே இதோடு சேர்க்குற மசாலாவை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு லேசாக வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்தா போதும். செவக்க வறுக்க வேணாம், ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். லேசாக வறுந்ததுமே நல்லா கமகமன்னு வாசனை வரும். இந்த அளவு வறுத்தா போதும். வறுத்ததும் எடுத்து தனியாக கொட்டி ஆற வச்சுக்குங்க. அதே கடாயிலேயே 100 கிராம் மிளகு, 100 கிராம் ஜீரகம் லேசாக வறுத்துக்குங்க. மழைக்காலமாக இருந்தால் 100 கிராம் மிளகு ஓகே. இந்த சம்மர் சீசனில் 100 கிராமுக்கு குறைவாக போட்டால் கூட பரவாயில்ல. நான் 100 கிராமுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன் மிளகு. ஜீரகம் 100 தான் போட்டிருக்கேன். அதோட 100 கிராம் வெந்தயம், 100 கிராம் கடுகு சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்குங்க. கடுகு கடைசியாக சேர்த்து ஒரு அரை நிமிஷம் மட்டும் வருங்க. ரொம்ப நேரம் வறுத்தோம்னா அது வெடித்து செதறிடும். அதனால் ஒரு அரை நிமிஷம் வறுத்தா போதும். மழைக்காலமாக இருந்தால் கொஞ்சம் சுக்கு சேர்த்து வறுத்துக்குங்க. இது சம்மருங்கிறதுனால நான் சுக்கு சேர்க்கலை, சூட்டை கிளப்பிடும்னு. மழைக்காலமாக இருந்தால் கொஞ்சம் சுக்கு சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். ஈரப்பதம் போய் வறுந்து வந்துருச்சு. இதையும் கொட்டி ஆற வச்சுக்குங்க.
அதே பாத்திரத்துலேயே ஒரு கைப்பிடி அளவு பச்சை கருவேப்பிலை வறுத்து எடுத்துக்குங்க. நான் கருவேப்பிலையை தண்ணியில் அலசி துணியில் ஒத்தி எடுத்து போட்டிருக்கேன். ஒரு அரை நிமிஷம் வறுத்தா போதும். வறுத்ததும் எடுத்து கையில் எடுத்து ஒடிச்சு பார்த்தோம்னா அப்படியே தூள் தூளாக ஒடியும். அதுதான் கரெக்டான பதம். அந்த டைமில் இறக்கி எல்லாத்தையும் ஆற வச்சு எடுத்து வச்சுக்குங்க. காஞ்ச தனியாவை கையில் எடுத்து நசிக்கணும்னா ரெண்டாக உடையும். அது நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். மிளகாயும் அழுத்துனா நசுங்கக்கூடாது, உடையணும். ஒடிஞ்சதுன்னா நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். நல்லா தூள் நல்லா வரும். மஞ்சளை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக பொடிச்சு வச்சுக்குங்க. இந்த பொருள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.